சமீபத்தில் ஒரு புத்தகம் வாசிச்சுட்டு இருந்தோம். முன்னாடியே வாசித்த புத்தகம், அதை திரும்ப நண்பர்களோட ஒரு உரையாடல் வந்துச்சு. அந்த புத்தகம் பேர் வந்து மிளிர்கல். எழுதுனது இரா முருகவேல் அப்படின்ற ஒரு எழுத்தாளர். கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புத்தகமும் இங்கே இருக்குது. சிலப்பதிகாரத்தை திரும்ப கண்ணகி கோவலன் நடந்து வந்த அந்த பெருவழி பாதையை திரும்ப போய் பார்க்கக்கூடிய அது அந்த அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு மாணவி, ஆராய்ச்சி மாணவி ஒரு ஆவணப்படம் எடுக்க இருப்பாங்க. அது அந்த பின்னணியில் எழுதப்பட்ட ஒரு நாவல். அதன் மூலமாக சிலப்பதிகாரத்தை மீள் வாசிப்பு பண்ணதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். அந்த நாவலில் ஒரு வரி வருது. ரத்தன கற்களுக்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டை இரத்த வெள்ளத்தில் மூழ்கடித்தவர்கள் அப்படின்னு ஒரு வரி. சிலப்பதிகாரத்தை இந்த கோணத்தில் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த நாவலில் இருக்கிற விஷயத்தை வச்சு நண்பர்களோட ஒரு உரையாடல் போயிட்டே இருந்துச்சு. Facet ruby, facet grade ruby அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த ரத்தனக்கல். அது வந்து கொங்கு மண்டலத்தில் அதிகமாக கிடைக்கும். சிலப்பதிகாரத்தில் மூன்று பிரதேசங்கள் முக்கியமாக இடம்பெறுது. ஒன்று சேர சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுங்கிற அந்த மூன்று பகுதிகள் முக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஈழ நாடும் அதில் இடம்பெறுது. அப்போ கொங்கு மண்டலத்தில் சிலப்பதிகாரத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தை வரும்போது, கொங்கு மண்டலம் தான் சிலப்பதிகாரம் இவ்வளவு அசைவு இயக்கத்தோடு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வந்துச்சு. அது எப்படி அப்படின்னு சொல்லும்போது தான் சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதுனது எல்லாருக்குமே தெரியும். நம்ம கண்ணகி கோவலன் கதை அப்படின்ற வகையில் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு அறிமுகம் இருக்கும். அந்த சிலப்பதிகாரத்துக்கு ஒருத்தர் உரை எழுதுறாரு. அவர் தான் அடியார்க்கு நல்லார். இவர் என்ன பண்ணினாரு அப்படின்ற விஷயங்களை குறித்து வாசித்து தேடின விஷயங்களில் அந்த உரையாடல் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அடியார்க்கு நல்லார் நவீன இலக்கிய வாசிப்பில் அவ்வளோ தூரத்துக்கு அறிமுகம் இல்லாத ஒரு இடத்துல அவரை பற்றின உரையாடலை பேசுகிறதுக்குமே ஒரு நல்ல தோல் துணை கிடைக்காத நேரத்தில் நான் அதை தொ அது குறித்து தொடர்ந்து படிச்சுட்டு அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அகல் ஆன்லைன் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் அந்த கட்டுரை வந்து வெளியாகிருக்கு, அடியார்க்கு நல்லார் ஒரு அசைவு இயக்கம் அப்படின்ற தலைப்பில். அப்போ அதுக்கப்புறம் எனக்கு அது குறித்து நிறைய பேசுகிறதுக்கான வாய்ப்பு, அந்த கட்டுரையின் வழியாக நிறைய பேர் அதை அந்த தகவல்கள் குறித்து திரும்ப பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ அப்படி போயிட்டே இருக்கும்போது புத்தக கண்காட்சியில் பேசணும்னு வரும்போது இந்த டாப்பிக்கை நம்ம எடுத்து பேசணும், ஒரு உரையாடலை வந்து ஏற்படுத்தலாம். ஏன்னா ஒரு உரையாசிரியர் எவ்வளோ பெரிய வேலையை வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு செஞ்சுட்டு போயிருக்கிறான். ஏன்னா எழுதின இளங்கோவடிகளை நம்ம பார்ப்போம். இளங்கோவடிகளுக்கு அப்புறமா அதை வந்து அந்த காலகட்டத்தில் மக்கள் பேசின மொழியில் விவரித்து சொன்னவன் இருக்கான்ல, அவன் ரொம்ப முக்கியமானவனாக எனக்கு பட்டான். ஸோ அப்படியாக அடியார்க்கு நல்லாரை குறித்து பேசணும்னு நினச்சேன். அதுதான் இந்த உரையோட மூல காரணமாக இருக்குது.
நமக்கு தெரியும், சிலப்பதிகாரம்ங்கிறது மாநாய்க்கன் மாசாத்துவன்கிற ரெண்டு வணிகர்கள், புகார் நகரத்தில் இருக்கிற ரெண்டு மிகப்பெரிய வணிகர்களோட வாரிசுகளுக்கு திருமணம் நடக்குது. கண்ணகிக்கு பன்னிரெண்டு வயது, கோவலனுக்கு பதினாறு வயதில் அந்த திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துக்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அவர்கள் ஊரை விட்டு கிளம்பி வந்தது, இந்த மாதிரியான மூ அந்த டிராவல் புகார் நகரத்திலிருந்து மதுரைக்கு வராங்க. மதுரையிலிருந்து கோவலன் இறந்த பிறகு கண்ணகி வந்து மதுரை எரிக்கிறது. அதன் பிறகு சேர செங்குட்டுவன் அவளுக்கு சிலை எடுக்கிறது வரைக்குமாக நமக்கு வந்து சிலப்பதிகாரம் ஓரளவுக்கு நமக்கு ஒரு அறிமுகம் இருக்குது. ஆனால் அடியார்க்கு நல்லார் எழுதின உரை எவ்வளோ முக்கியம் அப்படின்ற இடத்த முதல்ல அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, தமிழில் நம்ம இப்போ வந்து ரெண்டாயிரம் வருட பாரம்பரியம் அப்படின்ற ஒரு விஷயம் பேசுகிறோம் இல்லையா? இந்த இரண்டாயிரம் வருட பாரம்பரியங்களை குறித்த, சங்ககாலம் குறித்த பெரிய அறிவு சேகரங்கள் கொண்டது வந்து நமக்கு கிடைச்ச மூல நூல்களே கிடையாது. மூல நூல்கள்னால் இப்போ ஒரு எழுத்தாளர் எழுதி அந்த நேரடி நூல் அவைலபிலிட்டியாக இருக்கிறது, அப்படி ஒரு நூல் கிடையாது. அந்த நூலுக்கு உரை எழுதிய நூல்கள் தான் வந்து முக்கியமாக நமக்கு வந்து பெரிய வாய்ப்புகளை கொடுத்துச்சு இலக்கியத்தில், இலக்கண நூல்களில். இது எப்படி புரிஞ்சுக்கலான்னா, சிலப்பதிகாரத்துக்கு அடியார்க்கு நல்லார் உரை எழுதுகிற மாதிரி இளம்பூரணர் உரை ஒன்று இருக்குது தொல்காப்பியத்துக்கு. அதே போல் பாண்டிய நாட்டில் ஒரு பனிரெண்டு வருடம் பெரிய பஞ்சம் ஏற்படுது. இந்த பெரிய பஞ்சம் ஏற்பட்ட உடனே அப்போ ஆட்சி பண்ண மன்னன் என்ன சொன்னான்னா, இது வந்து மரபு கதையாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்போ மன்னன் என்ன பண்ணான்னா, தான் அவையில் இருந்த புலவர்கள் எல்லாரையும் நீங்கள் பஞ்சம் தீர்ற வரைக்கும் நீங்களே போய் உங்களோட பாடுகளை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனு வழி அனுப்பி வச்சிட்டானா. அனுப்பி வச்ச பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து பஞ்சமெல்லாம் தீர்ந்ததுக்கு பிறகு அந்த மன்னர்கள் மன்னர் வந்து எல்லா புலவர்களையும் திரும்ப அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஒரு கட்டளை இடுறான். அப்படி இரும்பு இடும்போது ஒரு எல்லா புலவர்களையும் கூட்டு வந்துட்டாங்க. அதில் பொருள் அதிகாரம் தெரிந்த புலவர் மட்டும் இல்லை. மன்னனுக்கு ஒரே கவலை, பொருள் விரித்தெழுத ஒரு புலவன் இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் தயங்கிட்டு இருந்தபோது இறையனார் களவியல் அப்படின்ற ஒரு நூல் வழியாக ஒரு அறுபது பாடல்கள் கொண்ட அந்த நூலை வந்து இறையனாரே எழுதினாரு அப்படின்னு ஒரு மரபு கதை இருக்குது. இறையனாருங்கிறது சிவனை குறிக்குது. அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு நக்கீரன் உரை எழுதுறாரு. இந்த நக்கீரன் எழுதின உரையில தான் நாம் சொல்கிற மூன்று சங்க காலங்கள் குறித்த உரை எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தப்படுது. சரியாக சொல்லணும்னா ஏழு அல்லது எட்டாவது எட்டாவது நூற்றாண்டில் நக்கீரன் வந்து உரை எழுதுகிறாரு. அந்த உரையில் இரநூறு ஆண்டுகள் கழித்து அந்த உரை வந்து எழுத்து வடிவம் பெறுது. அதில் முதல் தமிழ்ச்சங்கத்தில் எண்பத்தி ஒம்பது வேந்தர்கள் இருந்தாங்க. ரெண்டாவது தமிழ்ச்சங்கத்தில் ஐம்பத்தொம்போது புலவர்கள் அமர்ந்திருந்தாங்க. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் சிதைந்த போது நாற்பத்தி ஒம்பது புலவர்கள் இருந்தாங்க. இப்படி சங்க பலகையில் இருக்கிற விஷயங்கள் குறித்து, கடல் கோள்களால் சங்கம் எப்படி அழிஞ்சது அப்படின்ற விஷயத்தெல்லாம் இறையனார் களவியலில் நக்கீரர் எழுதின உரையில தான் இதெல்லாம் பதிவாயிருக்கு. அதன் பிறகு பல நூற்றாண்டுகள் கழித்து அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதுறாரு. அவர் உரை எழுதும்போது இந்த விஷயங்களை இறையனார் களவியலுக்கு நக்கீரர் எழுதின உரையை ஒட்டியே இவரும் எழுதியிருக்காரு. இந்த இரண்டு உரைகள் தான் தமிழ் இவ்வளவு கால தொன்மையை கொண்டது அப்படின்னு சொல்றதுக்கும் அதன் பின்னணியில் இருக்கிற நாம் இன்னைக்கு விவரித்து சொல்கிற முச்சங்கம் குறித்த விஷயங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிற இரண்டு உரை நூல்கள், மூல நூல்கள் அல்ல, உரை நூல்கள். அப்போ ஒரு உரை எழுதுகிற ஒருத்தர் எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரு பெரிய காலகட்டத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த இடத்துல எனக்கு ஏற்பட்டுச்சு. ஸோ அது குறித்து தெரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அடியார்க்கு நல்லார் யார், அவர் என்ன பண்ணார், அவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்லாம் வாசிக்க ஆரம்பித்தேன்.